மீனவர்களுக்கு டீசல் மற்றும் மண்ணெண்ணெய்க்கு இருபத்தி ஐந்து ரூபாய் மானியம் வழங்க தீர்மானம். வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை எனக்கு கிடையாது, நாமல் திட்டவட்டம். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை சேர்ந்தவர்களை சந்தித்த இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர். வவுனியா வைத்தியசாலையில் பிறந்த சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம். முப்பத்தி ஐந்து நாடுகளின் பிரஜைகளுக்கு இலங்கைக்கு வர இலவச விசா. நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காகவே ஆட்சியை கோருவதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. யுத்தத்தின் பின்னர் இலங்கையில் மோதலை தூண்டும் முக்கிய காரணியாக காணிகள் மாற்றுக் கொள்கைக்கான நிலையம் தெரிவிப்பு. இலங்கைக்கு கிடைத்துள்ள ஒன்பது பில்லியன் அமெரிக்க டொலர் ஏற்றுமதி வருமானம். மீனவர்களுக்கு டீசல் மற்றும் மண்ணெண்ணெய்க்கு இருபத்தி ஐந்து ரூபாய் மானியம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தவிர தேயிலை உற்பத்தியாளர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் உரமானியம் வழங்கவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த சலுகைகள் நாளை முதல் அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் காலத்தில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை எனக்கு கிடையாது. முடிந்ததை முடியும் என்பேன், முடியாததை முடியாது என்பேன். தமிழர்களின் கலாச்சாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமையையும் வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது கன்னி தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று அனுராதபுர நகரில் இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றும் போது அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த நாட்டின் அரசியல் வரைபடத்தை மாற்றியமைத்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தேசிய உற்பத்திகளை முன்னிலைப்படுத்திய பொருளாதார திட்டங்களை முன்னெடுத்து குறுகிய காலத்தில் நாட்டை பல்வேறு துறைகளில் முன்னேற்றினார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பொருளாதார ரீதியில் முன்னேற்றமடைந்த நாட்டை கையளித்தோம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பொருளாதார மட்டத்தில் பாதிக்கப்பட்டிருந்த நாட்டையே கோட்டபய ராஜபக்ச பொறுப்பேற்றார். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் கோவிட் பெருந்தொற்று தாக்கத்துக்கு முகம் கொடுக்க நேரிட்டது. பொருளாதாரமா அல்லது மக்களின் உயிரா என்ற தீர்மானமிக்க கேள்வி எழுந்த போது மக்களின் உயிரை பாதுகாத்தோம். பொருளாதார பாதிப்பை முன்னிலைப்படுத்தி ஒரு தரப்பினர் எமது அரசை வீழ்த்தினார்கள். அரசு வீழ்ச்சியடைந்தாலும் நாட்டை வீழ்ச்சியடைய செய்யவில்லை. இவ்வாறான நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் அரசை கையளித்து நிலைமைகளை சீர் செய்வதற்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கினோம். நாட்டின் தேசியத்துக்கும் இராணுவத்துக்கும் எதிரான தீர்மானங்களை ஒருபோதும் எடுக்க முடியாது.
சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபடவும் குறுகிய நோக்கங்களுக்காக செயற்படவும் நாங்கள் தயாராக இல்லை என்பதால் தனித்து தீர்மானங்களை எடுத்துள்ளோம். சவால்களைக் கண்டு நாங்கள் அச்சமடையவில்லை. சவால்களை நான் விரும்புகிறேன். எவர் மீதும் சேறு பூசவில்லை. கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றோம். தேசிய உற்பத்திகளை நிச்சயம் மேம்படுத்துவோம். விவசாயத்துறையிலிருந்து எமது தேசிய உற்பத்தி எழுச்சியை முன்னெடுப்போம். விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். கடன் பெற்று உணவு வழங்குவது சிறந்த பொருளாதார கொள்கை அல்ல. விவசாயிகளின் பொருளாதாரத்தை பலப்படுத்துவோம். இலங்கை ஒற்றையாட்சி நாடு. நாட்டின் ஒற்றையாட்சியை பாதுகாக்கவே படை வீரர்கள் போரிட்டார்கள். நாங்கள் அரசியலில் இருக்கும் வரை இந்த நாட்டில் எல்லை கிராமங்கள் தோற்றம் பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. இந்த பௌத்த நாட்டில் அனைத்து மதங்களுக்கும் முன்னுரிமை மற்றும் கௌரவம் அளிக்க தயார். அதனை செய்வோம். அதேபோல் மாகாண சபைக்குள் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை ஒருபோதும் வழங்க மாட்டோம். தேர்தல் காலத்தில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை கிடையாது. முடிந்தவரை முடியும் என்பேன், முடியாததை முடியாது என்பேன். தமிழர்களின் கலாச்சாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமையையும் வழங்குவோம். ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பைச் சேர்ந்தவர்களை இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவரான ஸ்ரீ வால்ட் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்றது. இதன்போது புளொட் அமைப்பின் சார்பில் தலைவர் சித்தார்த்தன், இபிஆர்எல்எஃப் அமைப்பின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் அரசியல் ஆய்வாளரான நிலாந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிறந்த சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி வைத்தியசாலை முன்பாக கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. உயிரிழந்த சிசுவின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களால் நேற்று மாலை குறித்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலை சரியான நேரத்துக்கு சிகிச்சை அளிக்காத காரணத்தினால் சிசு ஒன்று உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி வைத்தியசாலையின் முன்பாக வீதியில் மக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தினை மேற்கொண்டனர். வைத்தியசாலை முன்பாக வீதியில் அமர்ந்தவாறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வவுனியா வைத்தியசாலையின் வைத்தியர்களின் அசமந்தத்தால் மரணித்த சிசுவுக்கு நீதி வேண்டும் என தெரிவித்தனர். இந்த நிலையில் குறித்த சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி வைத்தியசாலையின் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வைத்தியசாலையின் உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை, சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன இது தொடர்பில் கவனம் செலுத்தி ஒரு விசாரணை குழுவை அமைத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும், தொடரும் மருத்துவ மாபியாக்களின் அசமந்த போக்குக்கு தீர்வு காண அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். மேலும் வவுனியா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்படும் சட்ட வைத்திய அதிகாரியின் விசாரணையில் நம்பிக்கை இல்லை. சிசுவின் சடலத்தை பார்வையிட்ட நீ வவுனியா நீதிபதி விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார். அவரை நாம் நம்புகின்றோம். நீதிபதி அம்மா நமக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் எனவும் இதன்போது மரணித்த சிசுவின் உறவினர்கள் கோரியுள்ளனர். குறித்த போராட்டம் காரணமாக வைத்தியசாலையின் பிரதான வாயில் அருகில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முப்பத்தி ஐந்து நாடுகளின் பிரஜைகள் விசா இல்லாமல் இலங்கைக்குள் நுழைவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. England, America, Canada, Germany, Australia, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து நாடுகள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி முதல் ஆறு மாதங்களுக்கு இலங்கைக்கு விசா இன்றி அனுமதி வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காகவே ஆட்சியை கோருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பண்டுபஸ்னுவர பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் ஊழல் மோசடி நிறுத்தப்பட வேண்டுமென அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு மோசடியில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காகவே நாங்கள் ஆட்சியை கோருகின்றோம். அதன் முதற்கட்டமாக ஊழல் மோசடியை தடுப்பதுடன் மோசடியில் ஈடுபட்டோரை கைது செய்ய வேண்டும். பால்மா உள்ளிட்ட பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் தற்போது சடுதியாக அதிகரித்துள்ளன. ரணில் விக்ரமசிங்க உணவுப் பொருட்களுக்கு வட் வரியை விதித்தமையே இதற்கு காரணம் என தெரிவித்துள்ளார். தேர்தல் வன்முறைகள் குறித்து அறிவிக்க நாடு முழுவதும் தேசிய தேர்தல் சர்ச்சை தீர்வு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி அனைத்து மாவட்டங்களுக்கும் நிலையங்கள் அமைக்கப்பட்டு தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அந்த மையங்கள், தொலைபேசி எண்கள் மற்றும் முகவரிகள் உள்ளிட்ட விவரங்கள் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது தொடர்பான தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதன் பின்னரான இலங்கையில் மோதலுக்கு தூண்டுதல் அளிக்கும் மிக முக்கிய காரணியாக காணி பிரச்சினை காணப்படுவதாகவும் இதற்கு உடனடியாக தீர்வு காண தவறும் பட்சத்தில் இனங்களுக்கு இடையிலான மோதல்கள் தீவிரமடைவதுடன் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளில் பாரிய பின்னடைவு ஏற்படும் என மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் வடகிழக்கு மாகாணங்களில் அதிகரித்து வரும் நில அபகரிப்புகள் மற்றும் அவை அப்பகுதி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கங்கள் பற்றி விரிவான விளக்கத்தையும் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய பரிந்துரைகளை உள்ளடக்கி மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தினால் இலங்கையின் காணி பிரச்சினையின் குறுக்குவெட்டு போக்கு என்ற தலைப்பில் தொன்னூற்றி ஐந்து பக்க அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக வடகிழக்கு மாகாணங்களில் அதிகாரங்களில் சமத்துவமற்ற நிலையை தோற்றுவிப்பதற்கு காணிகள் பயன்படுத்தப்பட்டு வந்திருப்பதுடன் தற்போது இப்பகுதியில் மேலோங்கி வரும் ஊடுருவல் போக்கு அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை விளைவித்துள்ளது. இதை மாற்றுக் கொள்கைக்கான நிலையத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசாங்க ஊழியர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு வழங்கும் முடிவு தேர்தலுக்கான வாக்குறுதியோ வெறும் ஜனரஞ்சக வார்த்தையோ அல்ல. இந்த ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் அதனை பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கான அமைச்சரவை அனுமதியும் கிடைத்துள்ளது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானம் தொடர்பில் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அது தேர்தல் வாக்குறுதியா என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆரம்பத்தில் நாட்டில் உள்ள பதிமூன்று லட்சத்து எண்பதாயிரம் அரசாங்க ஊழியர்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்கினோம். ஓய்வூதியம் பெறுவோரின் கொடுப்பனவுகளை அதிகரித்தோம். அவர்களுக்கு மேலும் மூவாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அரசாங்கத்தின் திட்டங்கள் மூலமான நடவடிக்கைகள். நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை மேற்கொண்டார் என தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இந்த வருடத்தின் கடந்த ஆறு மாதங்களில் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருமானம் கிடைத்துள்ளதாக முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த ஆறு மாதங்களில் இலங்கைக்கு சுமார் எண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முதலீடுகளுக்கான உடன்படிக்கைகள் ஏற்படுத்திக் கொண்டிருப்பதாகவும் ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டு வருட முன்னேற்றமும் எதிர்காலமும் என்ற தலைப்பில் ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம இதனை தெரிவித்தார். இலங்கைக்கு முதலீட்டு சபை பதினைந்து முதலீட்டு வலயங்களுக்கான வசதிகளை வழங்குவதுடன் அந்த முதலீட்டு வலயங்களில் தற்போது ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி ஐந்து நிறுவனங்கள் செயற்பட்டு பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. இதில் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் புதிய முதலீட்டு திட்டத்தின் கீழ் ஏழு புதிய முதலீட்டு வலயங்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.